திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, மாரியம்மன் திருவடிகள் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. எத்தனாவது மந்திரம்? நாலாவது மந்திரம். நாலாவது மந்திரத்திற்கான பொருள், அழகிய உள்ளிதழ்களை உடைய தாமரையில் வீற்றிருக்கும் பிரம்மனும் திருமாலும் இந்திரனும் பிறரும் புகழ்ந்து துதிக்கின்ற பெயருடையவன் இறைவன். அவர்களெல்லாம் புகழ்கிறார்கள்னு சொல்றார். பொதுவாக அயன் காண முடியாதவர், திருமால் காண முடியாதவர்ங்கிறது தான் வரும். இங்க மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் யாரை புகழ்கிறார்கள் சொல்றாரு? சிவபெருமானை புகழ்கிறார்கள். இவர்களை அம்மா கொஞ்சம் அந்த பக்கம் நின்று பேசுங்கம்மா, அம்மா கொஞ்சம் அந்த பக்கம் நின்று பேசுங்க. அதாவது இவர்களை பக்தர்களாக காட்டுறார். யாரு? மாணிக்க வாசகர் பக்தர்களாக காட்டுறார். புகழ்ந்து துதிக்கின்ற திருப்பேருடையானை, சொல்லுலகத்தையும் பொருளுலகத்தையும் கடந்தவர் ஒளியானவனை. சைவ சித்தாந்தப்படி சொற்கள் மாயையில் தோன்றுகிறது, பொருள் மாயையில தோன்றுது. இறைவன் எதை கடந்தவன்? அதைத்தான் இங்க சொல்றார், வேற ஒன்றும் கிடையாது. கடந்தவனை, ஒளிமயமானவனை, நெல்லி பழம் போன்றவனை, தேன் போன்றவனை, பால் போன்றவனை, அமுதத்தை போன்றவனை, அமுதத்தின் சுவை போன்றவனை, சுயம்புவாக இருக்கின்றவனை இருக பற்றி அத்விதமாக நான் கலந்திருப்பது என்று அழகா கேட்கிறார். அல்லி கமலத்து அயனுமாலும் அல்லாதவரும் அமரர்கோனும் சொல்லி பரவும் நாமத்தானை. இதை ஏன் மாணிக்க வாசகர் நம்மிடத்தில் சொல்லுகிறார்னா, நீங்களும் சொல்லுங்கள் அர்த்தம். கந்தன், கணபதி, காமன், அபிராமி பட்டர் சொல்லுவார். அதாவது அபிராமியை யாரெல்லாம் வணங்குறாங்கன்னு ஒரு பட்டியல் கொடுப்பார். கந்தன், கணபதி, காமன், புராரி, முராரி. அதனால் அபிராமி பட்டர் சொல்ல வந்தது என்னன்னா, அவங்களே கும்பிடுறாங்க, கணபதியே கும்பிடுறாரா, நீ கும்பிட்டா என்ன? இங்கேயும் அதே தான், படைக்கும் கடவுளே கும்பிடுறாரு, நீ எதுக்கு யோசிக்கிற, நீ என்ன செய்ய, இறைவனை புகழ வேண்டும்னு சொல்ல வர்றார். சொல்லி பரவும் நாமத்தானை, சொல்லும் பொருளும் இறந்த சுடரை. சுடர் என்பது இந்த இடத்துல சுயஞ்சோதின்னு அர்த்தம். சுடர் என்பது அக்னியை குறிக்காது, சூரிய சந்திரனை குறிக்காது. ஏனென்றால் அக்னி, சூரியன், சந்திரன் எல்லாம் மாயையில் வந்தது. சிவம் என்ற ஜோதி எதுல வரல? மாயையில வரல. சரியா? அந்த சுடரை, நெல்லிக்கனியை, நெல்லிக்கனி போன்றவன். நெல்லிக்கனிக்கு என்ன சிறப்பு?
அதாவது அவ்வை நெல்லிக்கனிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதியமான் யாருக்கு கொடுக்கிறாரு? ஔவையாருக்கு கொடுத்த சிறப்புடைய நெல்லிக்கனி. நெல்லிக்கனிக்கு என்ன சிறப்புன்னா அது உள்ள இருக்கிற நரம்பு எல்லாமே வெளிப்படையா தெரியும், தெளிவா தெரியும். இறைவன் ஒரு தெளிவான பொருள். தேக்கனே தேக்க தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உண்ணார் அமுதே. இதான் விளக்கம். இங்க வரப்போது இப்ப அமுது வரும். நெல்லிக்கனி தேனை ஏன் சொன்னார்னா இனிமைக்காக சொன்னார். பிறகு நம்ம சைவத்தில் ஒரு செய்தி இருக்குது, தேன் என்ன செய்யாது?
கெடாது.
தானும் கெடாது, அது கூட என்ன சேர்ந்தாலும் கெடாது.
என்னோடு சேர்ந்த
சிவபெருமான் கெடாதவர், அவர் கூட சேர்ந்த யாரும் கெடமாட்டார். அதாவது பெண்ணை கொடுத்து சாபம் வாங்கிட்டு வந்தான், பெண்ணு கொடுத்த பாவம் சாபத்தை வாங்கி கொண்டு ஓடி வந்தான். யாரு? சந்திரன். அந்த சந்திரனை சிவபெருமான் எங்க வச்சாரு? என்ன சொல்ல வர்றாரு? காலில் விழு, நான் தலையில வச்சுக்கிறேன் அப்படிங்கிறார். அப்ப எல்லாரும் காலில் விடுறது அவருக்கு பிடிக்குன்னு அர்த்தம் இல்லை. நீ பரிபூர்ண சரணாகதிக்கு தயாராகும். சரணாகதி ஆகுவதற்கு ஒரு உயிர் தயார் இல்லை என்றால் அந்த உயிருக்கு முனைப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த உயிருக்கு என்ன இருக்குது?
முனைப்பு.
எல்லாரும் எனக்கு அடிமைன்னு சொல்றதுல சாமிக்கு ஒரு சந்தோஷமும் கிடையாது. ஆனால் அடிமைன்னு சொல்ற உயிருக்கு தான் முனைப்பு போகும். அவங்களுக்கு தான் சாமி என்ன சொன்னாலும் புரியும். ஒரு டாக்டர்கிட்ட போய் டாக்டர் சொல்றதெல்லாம் நம்புறவனுக்கு தான் மருந்து கொடுக்க முடியும். உங்களுக்கு ஏதோ பயங்கரமான ஃபீவர் இருக்கு. ஆமாம் டாக்டர், ஃபீவர் தான், ஒரு 3 வேளை மருந்து கொடுக்கணும். நானும் அப்படி தான் நினச்சேன், 3 வேளை மருந்து தின்னா தான் சரியாக நினச்சேன். 15 நாள் ட்ரீட்மெண்ட் வேணும், நானும் அப்படி தான் சார் நினச்சேன்னு அவர் டென்ஷன் ஆகிடுவார். முடிவு யார் தான் சொல்லணும்? டாக்டர் தான் சொல்லணும். நமக்கு தெரியும். டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் யாராக தான் போகணும்? பேஷண்ட்டாக தான் போகணும். அதனால் அந்த தேனுக்கு என்ன சிறப்பு? தானும் கெடாது, தன்னோடு சேர்ந்த பொருளையும் கெட விடாது. ஆனால் இறைவனால் நாம் கெடாமல் இருக்கணும்னா இறைவன் எப்போதும் நம்மளை கெடுக்க மாட்டாரு. நாம் இறைவனிடத்துல என்ன ஆகணும்? சரணாகதி அடையணும். பகவத்கீதையின் சாரமே என்னது? சரணாகதி தான். எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை சரணடைய அர்ஜுனா, அவ்வளவுதான் பகவத்கீதை. நமக்கு அந்த முனைப்பு இருக்கும்போது பாஞ்சாலிக்கு மிகப்பெரிய ஆபத்து. பாஞ்சாலி இனி முடியாது என்று சொன்ன போதுதான் சரணாகதி ஆகுறாங்க. முதல்ல என்ன இருக்கலாம்?
சரணாகதி ஆயிடுச்சு.
அதுதான் மகாபாரதம். இனிமேல் கிருஷ்ணன் இல்லாமல் முடியாது என்று தெரிந்த பிறகு சரணாகதி ஆகுறாங்க. அதை முதல்ல என்ன செய்யறது?
கிருஷ்ணன்
சரணாகதி. திருக்களிற்றுப்படியார்னு ஒரு நூல் இருக்குது. அந்த ஆசிரியர் சொல்லுவார், இறைவனை அடையணும் என்ன செய்யறது? ஒண்ணுமே செய்யாத அப்படின்னு சொல்லுவோம். செய்யா செயல்னு ஒரு வரி இருக்கும். எதுவுமே செய்யாத அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்ன வேணாலும் பண்ணு, யார் செய்யறேன்னு சொல்லாத, நான் செய்யறேன்னு சொல்லாத, என்ன வேணாலும் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணுனா நல்லது, நான் செய்கிறேன்னு சொல்லாத என்று சொல்லு.
நான் செய்கிறேன்னு சொல்ல
அதைத்தான் தேன் பாலை பாலும் அதே இனிமைதான். அதனுடைய நிறம் ஒரு அருளுக்கான குறியீடு. நமக்கு இறைவனுக்கே அபிஷேகத்துக்கு என்னதுதான் பால். நிறையின் அமுது, அமுதத்தை சொன்னார். அமுதம் தேவர்கள் சாப்பிட்றது, மனிதர்கள் சாப்பிட்றதையெல்லாம் சொல்லி தேவர்கள் சாப்பிட்றதையும் சொல்றார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச இனிமையும் சொல்லி தெரியாத இனிமை பண்டிதமணிகிட்ட கொடுத்தீங்கன்னா இதை ஒரு 20 பக்கம் எழுதுவார். அவர் சொல்லுவார், ஏன் வந்து நெல்லிக்கனியை சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவார். தேனை ஏன் சொன்னாங்கன்னா தேனை கொஞ்சம் ஆழமாக பார்க்கணும். தேன் என்பது எப்படி தயாராகிறது? மலரில் இருக்கின்ற தேன் எடுக்கப்படுகிறது. அதை தேனி நேரடியாக கூட்டில் வைக்காது, என்ன செய்யும்? அது சாப்பிடும்னு தான் சொல்கிறாங்க. என்ன செய்யும்? தேன் அப்படியே கொண்டு போய் நீங்கள் குருவி தன் குழந்தைக்கு ஊட்டுற மாதிரி கூட்டில் கொண்டு வைக்கும்னு நினச்சிடாதீங்க. அது சாப்பிட்டு அதற்கு பிறகு வர்ற பொருள் தான் எதாக மாறுகிறது? தேனாக மாறுகிறது. பாலை எடுத்துக்கிட்டீங்கன்னா பசுவினுடைய ரத்தம் தான் எதாக வருது. இப்படி அவர் அதை பிரிப்பார். பிரித்து இதில் முதன்மை எது, இரண்டாம் தன்மை எது, மூன்றாம் தன்மை எதுன்னு அதை பிரித்து மேய்வார். எதில்? திருச்சதகத்தில், நீத்தல் விண்ணப்பத்தில் சொல்லுவார். நல்லா இருக்கும் பண்டிதமணி உரை. பண்டிதமணி உரை திருவாசகம் படிக்காத ஒருவர் 500 வருஷம் வாழ்ந்தாலும் திருவாசகத்துக்கு பொருள் தெரியாதவங்க தான். அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். இப்போ நாங்கள் எங்களுக்கு ஒரு கருத்தரங்கம் பரமத்தி வேலூரில் நாளை அடுத்து பண்டிதமணி உரை தான் பேசுகிறோம். 5 பேரோ 6 பேரோ பேசுகிறாங்க அடியனுடைய தலைமையில். இங்கேருந்து அங்கே போய் பண்டிதமணி உரை பேசுகிற அளவுக்கு நம்ம மக்களை தைரியப்படுத்தியிருக்கிறோம். வெயிட்டான விஷயமே பேசுறதுன்னா பயந்துடுறானுங்க நம்ம ஆட்கள். ஆப்ரேஷன் கண்டிஷனில் இருக்கும்போது விக்ஸ் போட்ட மாதிரி கொஞ்சம் ஹயோடெக்ஸ் போட்டு தடவுங்கன்னு சொல்கிற மாதிரி நம்ம ஆள் லைஃப் லாங்காக தடவிட்டே தான் இருக்கானுங்க. ஒரு ஆழமான கருத்தை சொல்லி கொடுத்தோம், ஒரு அவேர்னஸ் உண்டு பண்ணணும், மக்களுக்கு ஒரு தேடுதலில் உண்டு பண்ண யாருமே தயார் கிடையாது. அவன் என்ன சொல்கிறான்னா கைத்தட்ட மாட்டாங்கிறான். நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பேசுனா கைத்தட்டுறதுக்கு ஆள் இருக்காது. நாங்கள் பேசுகிற மாதிரி பேசுனா யார் வருவா? கைத்தட்டுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆப்ரேஷன் பண்ணுறதை என்ன பண்ணி தான் ஆகணும். ஆப்ரேஷனுக்கு சரியாகிறது அயோடெக்ஸுக்கு சரியாகாது. நேரடியாக என்ன பண்ணிடுறது நல்லது. ஆப்ரேஷன் நான் சொல்கிறது என்னதுன்னா கொஞ்சம் ஆழமாக சொல்லிக் கொடுங்கிறேன். அமுதின் சுவையை அப்படின்னார். அமுதை, அமுதின் சுவையை, என்ன அழகான வார்த்தை பாருங்க. புள்ளி புணர்வது, புள்ளி புணர்வதுன்னா இறுக பற்றி புணர்வது. அதற்கு இறுக பற்றி புணர்வது. அதற்கு சைவ சித்தாந்தத்தில் என்ன பொருள்னா அவனும் நானும் பிரிக்க முடியாது இருக்கிற அத்வித நிலையை உணர்தல் அர்த்தம். இறைவனும் நாமளும் ஒரே இடத்துல தான் இருக்கிறோம். ஞானம் வரும் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது என்ன செய்யாது, தெரியாது.
பூமிக்கடியில புதையல், பூமிக்கடியில தங்கம் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதை எடுக்கிறதுக்கான ஞானம் வேணுமில்ல, அறிவு வேணும், சாதனை வேணும். அப்பதான் அந்த தங்கத்தை எடுக்க முடியும். அது மாதிரி இறைவன் நமக்குள்ள புதையல் மாதிரி இருக்கிறாரு, தங்க சுரங்க மாதிரி இருக்கிறாரு, எல்லாம் தெரியுது. ஆனா அதற்கான ஞானம் வராதவருடைய அவர் இருப்பு என்ன செய்யாது, தெரியாது. அதை தெரிந்து கொள்வதற்கு பெயர் தான் இறைவனை புள்ளி புணர்வது. நீங்கள் இவ்வாறு இதற்கு பொருள் புரிந்து கொள்ளாமல் இறைவனை இருக பற்றுதல்னா அப்ப நேரே போய் அனுப்பர்பாளையத்தில் ஒரு சிவன் சிலையை வாங்கிட்டு வந்து கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். அந்த பொருள் கிடையாது. இறைவன் நமக்குள் இருக்கிறான், அத்விதமாக இருக்கிறான். என்னையும் இறைவனையும் என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது என்று தெரிந்து கொள்வதுதான் புள்ளி புணர்வு. இடையறாது நானும் இறைவனும் சிவோகம் பாவனையில் இருத்தல். என்னையும் யாரையும் பிரிக்க முடியாது, இறைவனையும் பிரிக்க முடியாது. இறைவன் எனக்குள் இருப்பதை நான் ஒவ்வொரு வினாடியும் உணர்கிறேன். அதான் புள்ளி புணர். இதுக்கு தலைப்பு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். அத்வித இலக்கணம். தலைப்பே என்னதுதான்? அத்விதத்துக்கு என்ன இலக்கணம்? இறைவன் பிரிக்க முடியாமல் இருப்பதை உணர்தல் அத்வித இலக்கணம். சரிதானா? அதை போல் எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் சிவஞான முனிவர் மேல மிகுந்த ஈடுபாடு. அவர் ஒரு போட்டோ வச்சிருக்கிறாரு. சிவஞான முனிவர் வந்து அவர் தலைக்கு மேல நிற்கிற மாதிரி ஒரு போட்டோ வச்சிருக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருடைய திருவடி எங்க இருக்குங்கிறாரு? தலையில் இருக்கு. அது ஒரு வகையான நல்ல சிந்தனை தான். ஆனா அதுக்கு மேல இன்னொரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் என்னதுன்னா, சிவஞான முனிவருடைய அருள் எங்க இருக்கணும்? நம்ம தலைக்கு வரணும். அதுதான் அடுத்த ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு போகணும். அதை அந்த பொன் சுயம்புவாக இருக்கிற இறைவனை, மாணிக்கம் போன்றவனை இறுக பற்றி அத்விதமாய் கலந்து நிற்பது என்னாலோ என்று கேட்கிறார். அதில் இருக்கிற குறிப்புரை பார்த்தோம்னா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். அல்லி என்றால் அகவைகள், சொல்லும் பொருளும் மாயையின் காரியம், அதை சொல்லிட்டோம். இறைவன் அதை கடந்தவன். சரியகிரிய யோகம் ஞானம், ஞானத்தில் ஞானம் என்ற நிலையில் நிற்பவருக்கு இறைவன். பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தில் இருக்கிற செய்தி யாருக்கு மட்டும்தான் அப்ளை ஆகுங்கிறாரு? சரியில் நிற்பவருக்கு அல்ல, கிரியில் நிற்பவருக்கு அல்ல, யோகத்தில் நிற்பவருக்கு அல்ல, ஞானத்தில் ஞானத்தில் நிற்பவருக்கு தான் பொருந்தும். அவருக்கு அதுக்கு மேலே படிநிலை இல்லாத ஞானிக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய ஸ்டேஜ். அதனால தான் அத்வித சம்பந்தம்னு சொன்னேன். இறைவன் அத்விதமாக இருப்பதை அவன் எப்போ எந்த ஸ்டேஜில் தான் உணர முடியும்?
ஞானத்தில்.
ஞானத்தில் ஞானம். இந்த ஸ்டேஜில் போனாதான் இறைவன் எங்கே இருக்கிறது தெரியும். நமக்குள்ளே இருக்கிறது இறைவன் எல்லாருக்குள்ளே இருக்கிறார். இருக்கிறது தெரியணுமில்ல, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறார். நிலையில் இன்பத்தை அனுபவிப்பதை இந்த கனி வகைகளை எல்லாம் சொல்லி சொன்னார். அடுத்த மந்திரம் திகழத் திகழும் என்ற மந்திரத்தின் பொருள் சொல்றோம். செல்ல செல்ல மிக்கு விளங்கும் அடியையும், இறைவனுடைய திருவடியை பார்த்தோம்னா போய்கிட்டே இருக்கோங்கிறார். இப்போ பெரிய மலைப்பகுதி இருக்கிற இடத்துக்கு நம்ம போனோம்னா மலை எங்கே இருக்கிற மாதிரியே தெரியும், பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும். இன்னும் தெரியுதுல்ல, இன்னும் தெரியுதுல்ல, ஆனால் போக போக எதுவும் போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்.
மலையும் போயிட்டு
அதே தான் இறைவனுடைய திருவடி தேட தேட போயிட்டே இருக்குங்கிறார். செல்ல செல்ல மிக்கு விளங்கும் அடியையும் முடியையும் காணும் பொருட்டு மேலே பிரம்மனும் கீழே திருமாலும் உயரப் பறந்தும் அகழ்ந்தும் காண முடியாத பெரியவன். போன மந்திரத்தில் ரெண்டு பேரும் கும்பிட்டாங்கன்னாரு, இந்த மந்திரத்தில் ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியலங்கிறாரு, காண முடியலைங்கிறார். காண முடியாத உயர பறந்தும் காண முடியாத பெரியோன் இப்பெரிய நில உலகம் முழுவதும் செய்தி தெரியுமாறு என்னை ஏவல் கொண்டு அவர் சொல்றார். அவங்க ரெண்டு பேரும் தேடி காண முடியவில்லை, ஆனால் என்னை சிவபெருமான் அடிமை கொண்டது உலகத்துக்கே தெரியுங்கிறார். என்னை அடிமை கொண்டது உலகத்துக்கே.
உலகத்துக்கு
நான் தனக்கு அன்பும் இன்மை நானும் தானும் அறிவோம், ஆனால் என்னை அடிமை கொண்டதை எல்லாரும் அறிவார்னார்ல மாணிக்கவாசகர் சொல்றார்.
நானும் ஆமாம்.
அவங்களுக்கு காட்சி கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னை அடிமை கொண்டது எதுக்கே தெரியுங்கிறாரு, உலகத்துக்கே தெரியுங்கிறார். என்னை ஏவல் கொண்டு ஆண்டருளி. இறைவன் நம்மை அடிமை கொள்ளுதல் வேறு, ஏவல் கொள்ளுதல் வேறு. ஒரு கம்பெனி இருக்குதுன்னா முதலாளிக்கு நெருக்கமாக 10 பேர் இருப்பாங்க. ஆனால் முதலாளி பிஏவா 10 பேர் வச்சுக்கிட மாட்டார். எத்தனை பேர் தான்? அவர் தான் ஏவல் கொள்ளப்படுபவர். சில நிறுவனங்களில் வேலைக்கு ஆள் எடுத்துருவாங்க, சம்பளம் கொடுத்துருவாங்க, வேலை கொடுக்க மாட்டாங்க. அடிமையாக்கியாச்சு, என்ன இல்லை, வேலை இல்லை. அரசு துறையிலே அது உண்டு சார். உலகம் முழுவதும் எந்த நாடாக இருந்தாலும் அரசு இவருக்கு சம்பளம் கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கறத நிறுத்த முடியாது. ஆனால் அவருடைய செயல்பாடுகள் மக்களுக்கும் அரசுக்கும் பயன்படலைன்னா துறைக்கு ஒதுக்க மாட்டாங்க. ஆனால் என்ன வரும்?
சம்பளம்
சம்பளம் வரும், துறைக்கு ஒதுக்க மாட்டாங்க. அதுதான் பனிஷ்மெண்ட். உலகம் முழுவதும் நடைமுறை, அது யாருக்கும் விதி கிடையாது. அதே மாதிரி இறைவனும் நம்மளை அடிமையாக வச்சிருக்கிறது முக்கியம் இல்லை, வேலை கொடுக்கணும். அடிமையாக யார் வேணாலும் இருக்கலாம், ஆனால் இறைவன் என்ன கொடுக்கணும்? வேலை கொடுக்கணும். ஒரு முதலாளிக்கு 10 அசிஸ்டன்ட் இருந்தாலும் அவர் பர்சனல் பிஏன்னு எத்தனை பேர் தான் இருப்பார்?
ஒரு
அவர்கிட்ட கேட்டால் தான் இன்றைக்கி அவருக்கு ப்ரோக்ராம் எங்கே போகிறாரு, என்ன வேலை, அவருக்கு தான் எல்லா ரகசியமும் தெரியும். அவர்கிட்ட தான் இவர் இந்த வேலையை என்ன செய்வார், சொல்லுவார்.
கொடுப்பு
அந்த நம்ப தகுந்தவங்க கிட்ட தான் எல்லா செய்திகளையும் என்ன செய்வார், அவர் சொல்லுவார். அதை இதில் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, ஐயோ என்று இறங்கி தன்மை அனைத்தும், அந்த தன்மை அனைத்தையும் என்னை பார்த்து ஐயோன்னு இறக்கப்பட்டார் சொல்றார். நம்மை பார்த்து யார் வேண்டுமானாலும் இறக்கப்படலாம்.
இப்போ போகிற ரோட்டு ஓரத்தில் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருக்கிறாரு. சார் என்ன அநியாயம் பாருங்கள் சார், அடித்து போட்டு போயிட்டானுவ சார், பயங்கரமாக வலிக்குதா சார்? ஆமாம் பயங்கர வலி. எவ்வளோ நேரமாக சார் படுத்துருக்கிறீங்க? 2 மணி நேரமா. ஏதாவது சாப்பிட்டீங்களா சார்? ஒன்றும் இல்லை. சரி போயிட்டு வரட்டுமா அப்படின்னா எப்படி இருக்கும் அவனுக்கு? நீங்கள் அவனை பார்த்து இறக்கப்படுதல் முக்கியமே கிடையாது. அவனுக்கு சோடா வாங்கி கொடுக்கணும், அவனுக்கு தண்ணீர் தெளித்து ஆசுவாசப்படுத்தணும், காவல்துறைக்கு தகவல் கொடுக்கணும், அவனை எங்கே கூட்டு போகணும், அவன் வேணும். நம்மை பார்த்து இறக்கப்படுபவர்களால் ஒன்றும் ஆகாது. நமக்கு உதவுபவர்கள் வேணும். இறக்க எல்லாரும் படுவாங்க, உதவுபவர்கள் வேணும். என்ன இந்த மாதிரி உடம்புக்கு முடியல ஹாஸ்பிட்டலில் இருக்கிறியா? ஆமாம். எத்தனை நாளாக இருக்கிறா? 4-5 நாளாக ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க, ஒரு பயம் வந்து பார்க்கல. அப்படியா, சரி சீக்கிரமாக நல்லா கவனமாக பார்த்துட்டு வா, இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆயிராமல் பார்த்துட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. உண்டா இல்லையா? எதில் இருக்கணும்? துன்பத்தில் கூட. எங்கள் குடும்பத்தில் ஒரு நெருக்கமான ஒருத்தருக்கு உடம்புக்கு சரியில்லை, எனக்கே உடம்பு சரியில்லை. 2 நாள் பகல் முழுவதும் அங்கே இருந்தேன் ஹாஸ்பிட்டலில். நாளைக்கு அது சம்மந்தமாக போகிறேன். நாளைக்கு தாராபுரத்தில் ஒரு வேலை. பிறகு நான் தான் அவங்கள வந்து மருத்துவமனையிலேருந்து அழைக்கிறதுக்காக நான் தான் போகிறேன். ஏன்னா என்னுடைய மகன் வழி சொந்தம், மகன் வெளிநாட்டில் இருக்கா, அப்போ யார் செய்யணும்? வீரமாணிக்கு அப்படி தான் இப்போ படாத பாடுபடுறாரு. மகன் வெளிநாட்டில் இருந்தால் நம்ம அவங்களுக்காக செய்யணும். இந்த நேரத்தில் நம்ம வார்த்தைகளில் நம்ம எதையும் காட்டக்கூடாது. எதில் காட்டணும்? செயலில் காட்டணும். வார்த்தைகள் எப்போதுமே பயன்படாது. சில நேரங்களில் நமக்கு என்ன தேவைப்படும்? செயல்கள் தேவைப்படும். அதான் இவர் சொல்றார், என்னை பணி கொண்டான்ங்கிறார். இறைவன் அடிமையாக ஏற்கிறது முக்கியம் இல்லைங்க, இறைவன் நமக்கு வேலை தரணும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொன்னாரான்னு கேட்கக்கூடாது. எது எமை எது எமை பணிகொளும் ஆறுது கேட்போம், எது எமை பணிகொளும் ஆறுது கேட்போம், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. காலையில் பாட வேண்டியதை இப்போ பாடிட்டு இருக்கிறேன். அதில் மாணிக்கவாசகர் கோயிலுக்கு வர்றார். காலையில் 4:30 மணிக்கு, ஆகமப்படி 4 மணிக்கு எந்திரிக்கணும். கோயிலுக்கு வர்றார். வந்து சாமிக்கிட்ட முன்னால் வந்து நிற்கிறார். நாம் சாமிக்கு முன்னால் வந்து என்ன சொல்லுவோம்? சாமி, இதே வேலையாக தான் மார்கழி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கிறேன், இந்த 30 நாளைக்குள்ள இந்த விண்ணப்பத்தை நீங்கள் என்ன செய்யணும்? நிறைவேற்றி தரணும். கடன் இருக்கக்கூடாது, சொந்த வீடு வரணும், பையன் வெளிநாட்டுக்கு போகணும், சம்பாதிக்கணும், நோய் வரக்கூடாது. நம்ம டிமாண்டை தானே சொல்கிறோம். அது அவங்களையும் இறைவனுக்கு பிடிக்கும். ஒரு நல்ல செல்வந்தர் தன்னை செல்வந்தர்கள் பார்க்க வர்றது மட்டும் விரும்ப மாட்டார். யார் பார்க்க வர்றதையும் விரும்புவார், ஏழை பார்க்க வர்றதையும் விரும்புவார். அதான உண்மை.
சுவாமி தயானந்த சரஸ்வதி வரலாற்றில் ஒரு செய்தி இருக்குது. எனக்கு அந்த செய்தி ரொம்ப பிடிக்கும். என் மகனுக்கு கூட இப்போ சொன்னேன். அவர் கும்பகோணத்துக்காரர், பெரிய செல்வந்தர். எல்லாரும் சாமியார்னா எல்லாத்தையும் இல்லாதனால சாமியானார்னு நினைச்சுக்கிறாங்க. பெரிய விவசாய நிலம் உடைய ஒரு பெரிய செல்வந்தர் அவர். அவருக்கு ஒரு ஏழை விவசாயி, சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர்னு சொல்றதை விட ஒடுக்கப்பட்டவர். அவர் அவருடைய தோட்டத்தில் ஒரு வாழை பயிரிட்டு இருக்கிறாரு. வாழை பழுத்த உடனே அதை நல்லா பழுக்க வச்சு இவர் கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார். யாருக்கு? தயானந்த சரஸ்வதி. ஜமீன்தார் மாதிரி வாழ்ந்தவர் அவர். அவருக்கு கொண்டு வந்து கொடுக்குறார். அவர் துறவி ஆகிறதுக்கு முந்தி. உடனே இவர் விசாரிச்சிருக்கிறார், எப்போ எத்தனை வாழை போட்ட? ஒரே ஒரு வாழை தான் சாமி. எப்போ உன் குடும்பத்துக்கு எதுவுமே எடுக்கலையா? சாமிக்கு பயன்பட்டா சரி, எனக்கு எதுக்கு இதெல்லாம் வேண்டாம், நான் பயிரிடும் போதே உங்களுக்கு தான் பயிரிட்டுன்னு இருக்கிறான். உடனே சாமி சொன்னாராம், அவனுக்கு எவ்வளவு நெல் தேவைப்படுமோ வண்டியில் ஏற்றி விட்ருங்க, எத்தனை வண்டி ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னாராம். அப்போ அவருடைய கணக்கு பிள்ளை சொன்னாராம், ஏங்க ஒரு வாழைத்தாறு சந்தையில் சொன்னால் கொடுத்து விட்றான், அதுக்கு வண்டி வண்டியாக நெல் கொடுக்குறதா அப்படின்னு கேட்டாராம் அவருடைய கணக்கு பிள்ளை. அதுக்கு அவர் சொன்னாராம், ஒரு ஏழை விவசாயி இந்த தாரை விட்டால் அவன் இன்னொரு தார் காசு கொடுத்து தான் வாங்கணும், ஆனால் சாமிக்கு கொடுக்கணும்னு அவன் நினச்சிருக்கிறான். நல்லா அந்த எண்ணத்துக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? மதிப்பு கொடுக்கணும். அந்த எண்ணத்தினுடைய வேல்யூ உனக்கு தெரியல. அந்த எண்ணத்தினுடைய வேல்யூ தான் மூட்டை மூட்டையாக எதை அனுப்புறது, நெல் அனுப்புறது அப்படின்னாராம். அதுதான் அந்த இறைவன்கிட்ட வந்து காலையிலே வந்து நம்முடைய விண்ணப்பங்களை வைப்பதை தவறு என்று சொல்லலை. அப்படி விண்ணப்பங்கள் வைக்கிறவங்களும் இறைவனுக்கு பிடிக்கும். சாமிகிட்ட என்ன வேணாலும் கேட்கலாமுங்க, அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல்லாமல் கேளுங்க. மாரியம்மன்ட்ட என்ன வேணாலும் கேளுங்க. பெரிய வீடு வேணும்னு கேளுங்க. பக்கத்து வீட்டை எனக்கு எழுதி வைன்னு கேட்காம இருந்தால் சரி, பெரிய வீடு வேணும்னு கேட்கலாம். எனக்கு நல்லா 3 மாடியில் வீடு வேணும், சாமிகிட்ட அப்பாட்ட கேட்குற மாதிரி அம்மாட்ட கேட்குற மாதிரி கேட்கலாம். அவங்களையும் சாமிக்கு பிடிக்கும். வேண்டத்தக்கது அறிவோயினி முழுதும் தருவோம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம்னு சொன்னார் வள்ளலார். ஆனால் மாணிக்கவாசகரை போன்றவர்களை இறைவன் எப்படி பார்ப்பார்னா, மாணிக்கவாசகர் நம்மளை மாதிரி ஒரு விண்ணப்பம் வச்சா என்ன நினைப்பார் தெரியுமா? நாம ரொம்ப பிஸியாக இருக்கிறோம், நம்ம வேலையை மாணிக்கவாசகர் செய்வார்னு பார்த்தா அவரும் நம்மளை மாதிரியே கேட்க, அவரும் அடுத்தவன மாதிரியே விண்ணப்பம் வைக்கிறாருன்னு நினைப்பார். மாணிக்கவாசகரை ஏன் இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சது தெரியுமா? சாமி உங்களுக்கு வேலை கொடுக்க வரல, உங்களுக்கு வேலை செய்ய வந்திருக்கிறேன். முதலாளிக்கு யாரை பிடிக்கும்? செய்கிறவனை தான் பிடிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. கடன் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்க தான் சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். நங்கடம்பனை பெற்றனள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. மாணிக்கவாசகர் இறைவன் ஒரு ஃபைலை நீட்டினார்.
என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தாரு. என்ன காப்பாத்துறது உங்க கடமை அப்படின்னு எழுதியிருந்தார். தன் கடன் அடியேனையும் தாங்குதல். சிவபெருமான் ஒரு ஃபைலை நீட்டினார். என் கடன் பணி செய்து கிடப்பது. உங்களுக்கு ஒரு டியூட்டி இருக்குது, எனக்கு வேலை செய்யறது. மாணிக்க வாசகர் சொன்னார், உங்களுக்கு ஒரு டியூட்டி இருக்குது, என்ன காப்பாத்துறது. இது ஒன்லி இன்புட் அவுட்புட் கிடையாது, ரெண்டு புட்டும் உண்டு. அவுட்புட்டும் இருக்கணும். அக்கௌண்ட்டில் பணம் போட்டால் தான் ஏடிஎம்ல எடுக்க முடியும். வெறும் கார்டை சொருவுனா பணம் வராது. அதனால் இறை சிவபுண்ணியத்தை சம்பாதிக்கணும். மாரியம்மனுடைய அன்புக்கு பாத்திரமானதான் காடு போடும்போதெல்லாம் வரும். சும்மா வெறும் காடை பைக்குள்ள வச்சுட்டு அலைஞ்சா காட்டில் பணம் எடுக்க முடியாது. சரியா? அதைத்தான் இதில் சொன்னார். மந்திரத்தை படிங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். திகழ திகழும், திகழ திகழும்னா தேட தேட போயிட்டே இருக்குது. அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்டான் அம்மான் இம்மான் நிலம் முழுதும் நிகழ பணி கொண்டு என்னை, உலகம் முழுவதும் நிகழனா விளங்க, எல்லாருக்கும் தெரியும்படியாக என்னை அடிமை கொண்டான். நிகழ பணி கொண்டு என்னை ஆட்கொண்டு ஆவா. ஆவா என்ற திருவாசகத்தில் ஆவா என்ற சொல் பல இடத்துல வரும். ஆவா என்ற சொல்லுக்கு ஐயோன்னு அர்த்தம். யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டா ஐயோ என்று இரக்கப்பட்டு உதவுபவர் வேணும். இறைவன் நம்மை பார்த்து என்ன சொல்றாரா? ஆவா. ஆவான்னா ஐயோ பாவம், இவனுக்கு ஏதாவது செய்வோன்னு யார் நினைக்கிறாராம்? மாணிக்க வாசகரை பார்த்தும் அப்படி சொன்னாராம். ஆவா அப்படின்னாராம். ஆவா என்ற நீர்மை எல்லாம் புகழ பெரு, இதையெல்லாம் நான் என்னைக்கு புகழ போறேன்? இறைவனை சும்மா புகழ சொல்லலைங்க, அவர் செய்ததை தான் புகழ சொல்றார். எனக்கு இதையெல்லாம் செய்தார், நான் என்னைக்கு புகழ போறேன்? ஒருத்தர் உங்களுக்கு உதவி செய்கிறாரு சார், நீங்க அவருக்கு திருப்பி செய்ய முடியாத உதவியை செஞ்சிட்டாரு, செய்தாருங்கிறதையாவது ஊருக்குள்ள சொல்லணுங்களா சார்? உண்டா இல்லையா? அப்போ மற்றவங்களுக்கு அவர் மேலே ஒரு நன்மதிப்பு வரும். அப்போ எல்லாருமே ஒரு நல்ல வழியில என்ன செய்வாங்க, வாழ ஆரம்பிப்பாங்க. தமிழில் ஆற்றுப்படைனா என்ன அர்த்தம்? ஆற்றுப்படைக்கு என்ன இலக்கணம்? திருமுருகாற்றுப்படை என்ன சொல்லுது? ஆற்றுப்படை என்பதற்கு இலக்கணம் என்னன்னா, இந்த ஊர்ல ஒரு மன்னர் இருக்காரு, என்ன கேட்டாலும் கொடுக்குறாரு அப்படின்னு சந்திக்கிறவங்கிட்டாலும் சொல்லணும். அது பேர் தான் ஆற்றுப்படை. திருமுருகாற்றுப்படைக்கு என்ன இலக்கணம்? முருகர்னு ஒருத்தர் ஆறுபடை வீட்டில் இருக்கிறாரு, போனா எல்லாம் கொடுக்குறாருங்கிறத யாரை பார்த்தாலும் சொல்லணும். அதுக்கு பேர் தான் என்னது? திருமுருகாற்றுப்படை. நீங்க இறைவன்ட்ட வாங்குறது பெருசு இல்லை சார், அதை மைக் பிடிச்சி சொல்லணும். அப்போ மற்றவர்களுக்கு நாம மனிதர்கள்ட்ட போய் உதவி உதவி நிற்கிறதுக்கு மாரியம்மன்ட்ட கேட்போம், சிவபெருமான்ட்ட கேட்போம், முருகன்ட்ட கேட்போங்கிற எண்ணம் என்ன செய்யும்? வரும். அதைத்தான் சொன்னார், என் பொல்லாமணியை புணர்ந்தேனார். நம்ம திருக்கூட்டத்தை சேர்ந்த ஐயாச்சாமிங்கிறவர் ஜனவரி 1 பொள்ளாச்சியில் திருவாசகம் High range book of world record பண்ணுறாரு சார். யாராவது வாய்ப்பு இருந்தால் போங்க, நான் போகிறேன். அவர் இன்னைக்கு தான் பத்திரிக்கை வச்சார். அதாவது திருவாசகத்தை புத்தகம் பார்க்காமல் பாடுவது ரெக்கார்ட் பண்ணுறார். ஒரு 300 அடியார்கள் அட்டன் பண்ணுறாங்க. யார் வேணாலும் வரலாம். அடியன் தலைமையில் பண்ணுறதுனால அந்த உரிமையில் உங்களை கூப்பிடுறேன், யார் வேணாலும் வரலாம். பொள்ளாச்சியில் காலையில் 9 மணி 10 மணிக்கு தொடங்குறாரு. 6 மணி நேரம் கண்டினியூவாக பாடுறார். வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிடுங்க. யார் வேணாலும் வரலாம், போகலாம். நம்மளாம் சேர்ந்து போவோம், போயிட்டு வரலாம். நம்முடைய குருநாதருடைய ஆசியோட நடத்துகிறார் என்று இந்த அளவுக்கு வகுப்பை நிறைவு செய்வோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு இருக்குது. மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவாய நம சிவாய.
ஐயா ஃபோட்டோ எடுத்துக்கிறேங்க ஐயா.
ஓகே, டீச்சருக்கு.